வணக்கம் மாறி நட்புகளே, எனது அருமை சகோதர சகோதரிகளே, எனது அருமை மாப்பிள்ளைகளே. அதாவது விளையாட்டு வினையாகும் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. சில நேரம் வேடிக்கையாக பேசுகிறது நம்மளுக்கே விபரீதமாக முடியும். அதை மாதிரி தான் நானும் வேலியில் போகிறத பிடிச்சி நானே என் வேட்டிக்குள்ளே விட்ட கதையாக இந்த பழனி பரிமளா மேட்டரில் எனக்கே பாதகமாக முடிஞ்சு போச்சு. அதாவது உரலுக்கு ஒரு பக்கம் இடின்னு கேள்விப்பட்டிருக்கோம். இந்த உத்தமனுக்கு போகிற இடம் பூரா இடியாக இருக்குது, சுற்றி சுற்றி அடிக்கிறாங்க. அதாவது இப்போ 3 பேர்கிட்ட நான் மாட்டிக்கிட்டு முழிக்கிறேன். யார் யாருன்னா சுமி, சூர்யா, பரிமளா. இதில் வந்து பரிமளா விஷயந்தான் ரொம்ப பரிதாபத்துக்குரிய ஒரு விஷயம். நேற்று நான் ஒரு சும்மா ஒரு கண்டென்ட்டுக்காக ஒரு ஜஸ்ட்டு ஒரு பண்ணால் ஒரு விஷயத்த பேசினேன். அது எனக்கே பாதகமாக முடிஞ்சு போச்சு. அது என்னன்னா, அவள் புருஷன் வந்து உடம்பு சரியில்லாமல் கல்லீரலில் பாதிப்பாகி குடிச்சே செத்து போயிட்டான். அது போக வந்து அவங்க நிர்வாணமாக வந்து அதை பண்ணாங்க இதை பண்ணாங்க அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை பாதி உண்மை பாதி பொய். அதாவது நான் பழனிக்கு போனது உண்மை, பரிமளாவை பார்த்தது உண்மை. ஆனால் அதுக்கப்புறம் அவள் வாழ்க்கையில் நடந்த அந்த விஷயங்களை நான் சொன்னதெல்லாம் வந்து ஒரு இந்த பட ஸ்டோரி, இந்த திருட்டு பயலேன்னு ஒரு படம் வந்துச்சு பற்றியில, அதில் ஜீவன் கேரக்டரை உள்ளே புகுத்தி ஒரு சும்மா ஒரு காமெடியாக ஒன்றை பண்ணி விட்டு போயிட்டேன். எதுக்காக பண்ணேன்? இந்த டூ வீலர் ஆட்டோ கன்சல்ட்டிங்க்கு பணம் கொடுக்கறதுக்கு இவளும் தயங்கினா அவளும் தயங்கினா, சுமியும் கொடுக்கல சூர்யாவும் தரலை. அப்படிங்கும்போது நானாக ஒரு உருட்டை உருட்டி விட்டேன். சரி அப்போ நான் அங்கே போகிறேன், என்னை வந்து பார்த்துக்கிறதுக்கு பழனி ஆண்டி இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு பிட்டை போட்டேன். இதுதான் உண்மை, வேற ஒன்றும் கிடையாது. அவளும் எனக்கு தரலை. அவள் சொல்லிட்டா ஒரே வாரத்தில் என்ன, ஆடிக்காரா, ஆடிக்கார் டிக்கியில் கூட உன்னையெல்லாம் உட்கார வைக்க மாட்டேன், நீ வந்துக்கிட்டு உனக்கு நான் ஆடிக்காரில் வந்து நான் வந்து ஊர்வலம் கூட்டு போகிறேன்னு சொன்னானா, இல்லை உனக்கு 25 லட்ச ரூபாய்க்கு உன் கூத்தியாவுக்கு வீடு, நீயும் உன் கூத்தியாவும் கூத்தடிக்கிறதுக்கும் கும்மாளம் போடுறதுக்கும் குடிக்கிறதுக்கும் நான் என்ன மயத்துக்குடா 25 லட்ச ரூபாய்க்கு வீடு வாங்கி தரணும் ஏண்டா அப்படின்னு சொல்லி என்னை நார கேள்வி கேட்டுவிட்டா நேத்தே. அது போக என் புருஷன் நல்லா கல்லுக்குண்டு மாதிரி இருக்கேன், எனக்கு 2 பிள்ளைங்க இருக்குது, ஒருத்தன் 10th படிக்கிறேன், பொம்பளை பிள்ளை 6ஆம் கிளாஸ் படிக்குது, எனக்கு 2 பிள்ளைங்க இருக்குது, என்னை வந்து நீ வந்து பிள்ளையே இல்லை 15 வருஷமா அப்படின்னு சொல்லி ஒரு புழுவு மூட்டையை அவுத்து விட்ருக்க, உன்னைய வந்து நான் என்ன நான் கேஸ் கொடுக்கவ அப்படின்னு சொல்லி அவள் ஒரு பக்கம் ஏறிக்கிட்டு வர்றான். இதில் இன்னொரு பிரச்சனை என்னன்னா, சூர்யா, நான் ஜஸ்ட்டு வந்து அந்த பழனியை மேட்டரை வந்து சில பேர் கேட்பாங்க, என்ன உங்கள் அத்தை சுமியத்தை அப்படி சொல்லுது, அக்கா அப்படி சொல்கிறாங்க, உண்மையிலே பழனியில் ஒரு அத்தை இருக்காங்களா அப்படி இப்படின்லாம் சொல்லி நீங்கள் கமெண்டில் கேட்பீங்க. அப்போல்லாம் நான் என்ன சொல்லுவேன், டேய் அதெல்லாம் சும்மாடா, ஒரு நாள் போகிற வழியில் ஆக்சிடென்ட் ஆச்சு, கை காலில் சிராச்சிருச்சு, அதை ட்ரீட்மெண்ட் பார்க்க போனேன், அப்போ மருந்து போட்டு விட்டாங்க, அதோட சும்மா ஜஸ்ட்டு நாங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கோம்டா, எனக்கு அவங்களுக்கு எந்த தொடர்பும் கிடையாதுடா, நல்ல நட்பு அப்படிங்கிறதோட முடிச்சிருந்தேன். நேற்று தான் டீப்பாக இறங்கி பழனியத்தை எனக்கு பணம் தரப்போகுது, புருஷன் இல்லை, அவன் வந்து கல்லீரல் நோயில் இதாக போயிட்டேன் வச்சுட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லி சொன்னது வந்து உருட்டு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஆனால் இதை உண்மைன்னு நம்பிக்கிட்டு இவன் நேற்றுலேருந்து மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிட்டு உட்காந்துருக்கான். யாரு என் கூட இருக்கா பத்தியா, கட்டப்பை கபட்டை. இவளுக்கு புரிய வைக்கவே முடியலை. நேற்றுலேருந்து பார்த்தீங்கன்னா 9 மணி லைவு போடுறேன். காலையில் இப்போ பாருங்கள், இந்நேரம் நான் வந்து லைவ் போடுற நேரத்துக்கு அவன் நேரம் விழுதுகளில் என்னை உட்கார வச்சு ரெண்டு பேரும் சேர்ந்து வீடியோ போட்டிருப்போம். அவள் சும்மா இந்த பீரியடானே எனக்கு வந்து பெயின் அதெல்லாம் பொய். அவள் மனசுக்குள்ளே என்ன ஓடிக்கிட்டு இருக்குங்கிறத நான் காலையில் கண்டுபிடிச்சிட்டேன். காலையில் எந்திரிச்சு இன்றைக்கி அதே மாதிரி தான் பிரம்ம பிடிச்ச மாதிரி ஒரு மூலையில் உட்காந்துருந்தா. என்னப்பா அப்படி உட்காந்துருக்க, என்ன ரொம்ப வலிக்குதா, வேணா வா ஆஸ்பத்திரிக்கு போவோம்ப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டதுக்கு, எனக்கு பிரச்சனைலாம் அது கிடையாது, எனக்கு மாதம் மாதம் வர்றது தான், அது பொம்பளைங்க சமாச்சாரம், அதை நான் சமாளிச்சுக்கிருவேன், எனக்கு தெரியும். நீ எனக்கு உடல் வலியை விட மனசால நீ வலி ஓவராக கொடுத்துட்ட அப்படின்டா. என்ன ஓவராக கொடுத்துட்டேன் அப்படின்னு கேட்டால் பழனி மேட்டரை வந்து இப்போ இழுக்கிறான். நீ வந்து உண்மையிலே வந்து உன் மூஞ்சியை பார்த்தா தெரியும், மொசை பிடிக்கிற நாயி மூஞ்சியை பார்த்தா தெரியும், நீ உண்மையிலேயே வந்து அவகிட்ட பேசிக்கிட்டு தான் இருக்க. நீ லைவ் போட போகிற நேரத்துலையும் 8 நிமிஷம் வீடியோ போகிற நேரத்துலையும் உங்கள் அம்மா வீட்டுக்கு போய் அவகிட்ட கடலையை போட்டுக்கிட்டு தான் இருக்க. அவன் நம்பர் என்னங்கிறத நான் கூடிய சீக்கிரம் கண்டுபிடிக்கிறேன். நான் போஸ்ட் பெய்டு தானே உன் பில்லு, நானே எடுத்து யார் யார்கிட்ட எம்புட்டு நேரம் பேசுங்கிறத கண்டுபிடிச்சி உன் வண்டவாளத்தை தண்டவாளத்தில் ஏற்றுறேன். இனிமேல் உனக்கும் எனக்கும் எந்த ஒரு டச்சும் வேணாம், உடல் ரீதியாகவும் வேணாம், வேற ஒரு பேச்சுக்கும் வேணாம். நீ கிளம்பி போகிறதா இருந்தால் நீ அங்கேயே போய்க்க, உனக்கு எனக்கு இனிமேல் எந்த பேச்சுவார்த்தையும் வேணாம். உனக்குன்னு விசுவாசமாக இருந்து உன் உடல் சுகத்தையும் தீர்த்துட்டு உனக்கு உடலுக்கு சரியில்லாமல் போகும்போது மருந்து மாத்திரை கொடுத்து உன்னுடைய நோயவுக்கும் பார்த்துக்கிட்டு எல்லாமா இருக்கிற என்னையவே நீ வந்து வாயில விரல விட்டு ஆட்டுறியா, இது சுத்தப்படாது, நீ பழனிக்கே கிளம்புன்னு சொல்லி இவ ஒரு பக்கம். அந்த பக்கம் சுமி அவ உட்காந்துக்கிட்டு போன போட்டு நேற்று ஒரே ஒப்பாரி. அவள் என்ன சொல்ற, இதை நான் நைட்டு கூட சொல்லலை, ஏன்னா சொன்னால் அவள் வந்து சூர்யாவுக்கு இது பிரச்சனை ஆயிருங்கிறதுக்காக நான் சொல்லலை. சுமி போன போட்டு சுமி என்ன சொல்லுது, அதாவது கூத்தியா கூடவே நீ கிடக்கிற, பப்பாட்டி வீட்டு வாசலே எப்போ பார்த்தாலும் கிடந்து தொலைகிற, போய் தொலை, என்னைக்காவது ஒரு நாள் திருப்பி என்கிட்ட வந்து சேர்ந்துருவ, சரி என்னைக்குனாலும் நம்ம புருஷன் நமக்கு தான் சொந்தம்னு சொல்லி நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ கடைசியில் அதுக்கு ஆப்பு வைக்கிற மாதிரி பழனி மேட்ருக்கு நீ போயிட்ட. அப்போ பழனிக்கு எனக்கும் துரோகம் பண்ணிக்கிட்டு சூர்யாவுக்கும் துரோகம் பண்ணிக்கிட்டு மூணாவதாக ஒருத்தி அவளை போய் பிடிச்சிட்ட. நீலாம் மனுஷனா, நீலாம் எந்த லிஸ்ட்டில் உன்னை சேர்க்கறது, நீ ஏன் இவ்வளோ ஒரு காம கொடூரனா இருக்க, அப்படி உனக்கு உடம்பு சுகம் கேட்குதா வைக்குதா அப்படின்னு சொல்லி இவ ஒரு பக்கம் உட்காந்துக்கிட்டு ஒப்பாரி. ஆக நான் 3 பக்கம் இப்போ நான் மாட்டிக்கிட்டு முழிக்கிறேன். அந்த பக்கம் போனால் அவள் எதுக்கு உயிரோடு இருக்கிற புருஷனை செத்து போயிட்ட, என்னை எதுக்கு விதவை கோலம், நீ வந்து கணவனால் கைவிடப்பட்ட விதவைன்னு எதுக்குடா சொன்ன? கணவனால் கைவிடப்பட்டவன் அப்படின்னு சொன்னால் அது வேற அர்த்தம், விதவைனா புருஷனே இல்லைங்கிறது அர்த்தம். அதனை கணவனால் கைவிடப்பட்ட விதவைனா என்ன அர்த்தம்? அப்போ புருஷன் இருந்து நான் இல்லாத மாதிரி இருக்கேனா? என் புருஷனை கொல்றதுக்கு நீ யாரு? நீ வந்து குடிச்சு கும்மாளம் போட்டு உனக்கு தான் கல்லீரல் வீக்காக போய் நீ இன்னைக்கே நாளைக்கேன்னு சொல்லி உன் அஜீரண கோளாறுல ஏப்பம் ஏவு ஏவு ஏவுன்னு விட்டுக்கிட்டு திரியிற. நீ உன் உடம்ப பாடுற, அதை விட்டுவிட்டு நல்லா இருக்கிற புருஷனை எதுக்குடா நாசமாக போனவனே செத்து போயிட்டான்னு சொல்லி எனக்கு ஏன்டா விதவை கோலம் சூட்டுன அப்படின்னு சொல்லி அவ ஒரு பக்கம் என்னை ஏறுறான்.
நான் என்ன சொல்கிறேன், நான் இந்த கண்டென்ட் போடுறது, பேசுகிறது, உருட்டுறது, இதில் வந்து பாதி உண்மை இருக்கும், பாதி வந்து என்னுடைய ஃபேன்ஸுக்காகவும் என் மாப்பிள்ளைகளுக்காகவும் சில இதை வந்து அப்பப்போ சேர்ப்பேன். கதை, திரைக்கதை, வசனத்தை உள்ளே கோர்த்து விடுவேன். இதை உண்மைன்னு நம்பினா அது இவளு வந்து தப்பு, சூர்யாவோட தப்பு, முட்டாள்தனம் பண்ணுறது இவ. நான் இவ்வளோத்துக்கும் போய் அவ்வளோ தூரம் விளக்கம் சொல்கிறேன். எப்பா இந்த என் ஜெல்லை கூட எடுத்து பாருப்பா, நான் வேணால் போனை போடுறேன், அவகிட்ட அடிக்கிறேன், நீ வேணால் பேசி பாருப்பான்னு சொல்லி போனை அடிக்கிறேன் அடிக்கிறேன் அடிக்கிறேன், பரிமளா எடுக்கவே மாட்டேங்கிறான். வேணும்னே எப்படி பாருங்க விதி எப்படிலாம் சதி பண்ணுதுன்னு. அதுக்கப்புறம் 1.5 மணி நேரம் கழிச்சு போன் எடுத்து எதுக்கு கூப்பிட்டேன், ஏன்னா அதுக்கு முன்னாலே சண்டை வந்துருச்சு எங்கள் ரெண்டு பேருக்குள்ள. எது என் புருஷன் உயிரோடு இருக்கிற புருஷனை ஏன் செத்தேன்னு சொன்னேன், எதுக்காக வந்துக்கிட்டு ஏன் 25 லட்ச ரூபா சூர்யாவுக்கு வீடு கட்டி தரேன், இந்த மேட்டரெல்லாம் பேசிட்டு இனிமேல் உனக்கும் எனக்கும் எந்த சம்மதமும் இல்லை மூதேவி, இதோட நீ கிளம்பிரு, என் பேச்சை இனிமேல் மீடியாவுக்குள்ளே வீடியோக்குள்ளே பேசுனேன்னா நானே உன் மேலே மான நஷ்ட வழக்கு போடுவேன்னு சொல்லிட்டு அவள் போனை கட் பண்ணிட்டான். அதுக்கப்புறம் இவளுக்காக அவளுக்கு ஃபோன் போட்டு, எப்பா இல்லைப்பா அவளுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, நாங்கள் சண்டை ஓட்டுட்டோம், இப்போ 2 நாளாக தான் அவகிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், பிரிஞ்சிட்டோப்பா, இந்த நீ வேணாலும் கேளுப்பான்னு சொல்லி ஓப்பன் ஸ்பீக்கரை போட்டு விட்டு ரிங்கு போகுது போகுது போகுது, புல் ரிங்கு போகுது, எடுக்கவே இல்லை. அப்புறம் பார்த்தா 1.5 மணி நேரம் கழிச்சு அடிக்கிறான். என் புருஷன் வீட்டில் இருந்தேன், நீ எதுக்கு என் புருஷன் இருக்கிற நேரம் எதுக்கு என்னை கூப்பிட்டேன்னு சொல்லி திருப்பி அடிக்கிறா 1.5 மணி நேரம் கழிச்சு. அப்போ பார்த்தா நான் வெளியே வந்துட்டேன் கடைக்கு இட்லி வாங்குறதுக்கு. ஆக மொத்தத்தில் எனக்கு எப்படி எப்படின்னா பாருங்கள் பிரச்சனைகள் புதுசு புதுசாக உருவாகுதுன்னு. நான் என்ன சொல்கிறேன்னா, இடையில வந்தவங்க இடையிலே போயிடுவாங்க. பரிமளாங்கிற கேரக்டரு, என் ஆட்டோ கன்சல்ட்டிங்கு, இதெல்லாம் வந்து ஆட்டோ கன்சல்ட்டிங் உண்மை. நான் கடை திறக்க போகிறது, வண்டி வாங்கி விற்க போகிறது, என் மகனுக்கு அந்த கடையை வச்சு கொடுக்க போகிறது, இதெல்லாம் உண்மை. ஆனால் பரிமளான்னு சொல்லி சொன்ன விஷயங்கள், அந்த விஷயங்கள்லாம் வந்து பொய்யுங்கிறத இங்கே நான் பகிரங்கமாக சொல்லிக்கிறேன். ஏன்னா இதனால் வந்து அவங்க குடும்பத்துலேயும் பிரச்சனை ஆகுது. யார் பரிமளா, பழனி பரிமளா வீட்லேயும் பிரச்சனை ஆகுது. எனக்கும் இங்கே மன நிம்மதி இல்லாமல் நேற்றுலேருந்து சண்டை ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ இன்னொரு பிரச்சனை புதுசாக என்ன சொல்கிறான்னா, நான் வந்து நீ இவ்வளோ தூரம் போனதுக்கப்புறம் நான் உன்னை சும்மா விட மாட்டேன், உன் கூடவே இருந்து நீ எங்கெங்கே போகிற வர்றங்கிறத பார்ப்பேன். எனக்கு யூடியூப் சேனலே வேணாம். சூர்யாவோட அடுத்த குண்டு அதிர்ச்சியான விஷயன்றது தான் மெயின் பாயிண்ட். இதை கேளுங்க. இனிமேல் மீடியாவுக்கே நான் வரமாட்டேன். நீ ஒரு ஆள் சம்பாரி, அந்த வருமானத்தில் 2 பேரும் சாப்பிட்டுக்குருவோம். உன் பொண்டாட்டிக்கு கொடுக்குறதா இருந்தாலும் அதில் ஒரு 10% 20% கொடு. ஆனால் முழுக்க முழுக்க நீ வந்து எங்கேயும் போகக்கூடாது. நீ வெளியே போய் வீடியோலாம் இனிமேல் போட வேணாம். உங்கள் அம்மா வீட்டில் வச்சு வீடியோ போடுறதெல்லாம் இன்னையோட நிப்பாட்டிக்க. நீ இனிமேல் இங்கே தான் வீடியோ போடணும், லைவும் இங்கே தான் போடணும். இதை தாண்டி நீ அங்கே போயிட்டு இல்லைன்னா நானும் உன் கூடவே வர்றேன் உங்கள் அம்மா வீட்டுக்கு. லைவ் முடிகிற வரைக்கும் உன் கூட இருக்கேன். 8 நிமிஷம் வீடியோ போட்டாலும் நான் கூட இருக்கேன். அப்படின்னா எனக்கு எப்படி பேச்சு வரும்? நான் சுதந்திரமாக பேசுகிறதே இந்த காலையில் ஒரு 10-20 நிமிஷமும், நான் சாயங்காலம் 6 to 7 1 மணி நேரம் லைவ் தான் உங்கள் கூட நான் ஸ்பெண்ட் பண்ணுறேன். இந்த சுதந்திரத்தை அவள் பக்கத்தில் வந்து உட்காந்துக்கிட்டு என் மூஞ்சியை மூஞ்சியை பார்த்துக்கிட்டு இருந்தானா எனக்கு ஏதாவது ஓடுமா? எனக்கு ஏதாவது பேச்சு வருமா? நான் சொல்கிறேன் வேணாப்பா, நீ பாட்டுக்கு வீடியோ போடுறத போடு. நீ ஃபேஸ்புக்கில் வீடியோ போடுவ, விழுதுகளுக்கு வீடியோ வருவ, இதே மாதிரி இந்த மீடியா சூர்யா மீடியாவுக்கு லைவ் வருவ. நேற்று பூரா நீ லைவும் வரல, வீடியோவும் போடலை. உன் தங்கச்சிகள் பூரா வந்து என்கிட்ட வாட்ஸ்அப்பில் வருதுங்க, வந்து வாய்ஸ் மெசேஜ் போடுதுங்க. என்ன ஆச்சு? இந்த நைட்டு 10 மணி லைவில் கூட எல்லாரும் கேட்டீங்க. இப்போ என்ன சொல்கிறா, எனக்கு நான் யூடியூப்புக்கே வரல, நான் யூடியூப்பே தலை முழுகிறேன். உன்னைய பாதுகாக்கிறதா இனிமேல் எனக்கு வேலை. உன்னைய நான் இனிமேல் மிஸ் பண்ண விரும்பலை. நீ தான் எனக்கு என்னுடைய சொத்து. நீ பணம் சம்பாரித்து கொடுக்குற, சம்பாரித்து கொடுக்கல, அது தேவையில்லை. நீ ஆட்டோ கன்சல்டிங் போட்டால் உன் மகனை கூப்பிட்டு வர வேணாம், நானே ஆட்டோ கன்சல்டிங்கில் உட்காடுறேன். வர்ற வருமானத்தில் நாம் பார்த்து நம்ம முதலீடை போடுவோம், நம்ம ஆளுக்கு பாதியாக பிரிச்சுக்கிடுவோம். இனிமேல் வேணாங்கிறா, ஒத்த காலில் நிற்கிறா. இதுக்கு நான் என்ன பதில் சொல்ல? என்னைய வந்து நான் வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடத்தாலும் நான் சொல்கிறேங்க, எனக்கு சுகர் இருக்குது. ஓப்பனாக தான் நான் பேசுவேன். இப்போ நான் பேசுகிற வார்த்தைகள் எல்லாம் எதுவுமே எனக்கு ஓப்பன் டு the talk, ஃப்ராங்காக தான் பேச போகிறேன். எனக்கு சுகர் இருக்குது. காலையில் வீடியோ போடுறேன், அப்படியே போகிறேன், கொஞ்சம் பழைய சோத்தை திங்கிறேன். அந்த பழைய சோறு தின்னோன்னு என்ன ஆகுது? தூக்கம் வருது. எப்பயுமே மேக்சிமம் இந்த நெய் பொங்கல், சாம்பார் வடை இதெல்லாம் சாப்பிட்டு பழைய சோறு இதெல்லாம் தின்னுட்டு பழைய குழம்ப குடித்தா ஒரு மணி நேரத்தில் தூக்கம் அசத்திடும். முந்தி மாதிரி இப்போ என்னால் ஆக்டிவிட்டாக வேலை ஆக்க முடியல. போனேன்னா இந்த பழைய சோறு தான் இருக்குது. தின்ன சோறுக்கு படுத்துடுறேன், நல்லா முதல்ல படுத்தா மாதிரி படுத்துடுறேன். பார்த்தா 2 மணிக்கு எந்திரிக்கிறேன், அதுக்கப்புறம் சாப்பிட்றேன், திருப்பி படுக்கிறேன், தூங்குறேன். திருப்பி சாயங்காலம் எப்படி தான் தூக்கம் வருதுன்னு எனக்கும் தெரியலை. ஒவ்வொருத்தனுக்கு மனசில் 1000 கவலை இருந்தால் தூக்கம் வராதுன்னு சொல்லுவாங்க. அதை தான் சூர்யாவும் கேட்குறா. ஏண்டா எனக்கெல்லாம் 1008 பிரச்சனை இருக்குது. இந்த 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 ஒரு 2 பேர் இப்போ பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க இல்லை, அதில் நான் மன உளைச்சலாக கிடக்கிறேன். உனக்கு என்னடான்னா வந்து வர்ற, சாப்பிட்ற, தூங்குற, திருப்பி எந்திரிக்கிற, திருப்பி மத்தியான சோறை சாப்பிட்ற, திருப்பி தூங்குற, திருப்பி லைவ் போட்டுட்டு வர்ற, திருப்பி தூங்குற, திருப்பி 10 மணிக்கு படுக்கிற, 11 மணிக்கு திருப்பி காலைல எந்திரிக்கிற, பேப்பரை படிக்கிற. இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா? நீ மனுஷனா? செத்த புணத்துக்கு சமங்கிறா. எனக்கு அதனால என்ன முடிவு பண்ணிட்டேன்னா, வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்கிறதுக்கு இனிமேல் நான் விரும்பலை. ஆட்டோ கன்சல்டிங்னா என்ன பண்ணுவேன், கடையில் ஒரு ஆளை வேலைக்கு போட்டுட்டு நான் 4 ஷோரூமுக்கு போவேன். எக்ஸ்சேஞ்ச் வண்டி வர்றதை பார்த்து எடுப்பேன், அதை கொண்டுகிட்டு வருவேன், வாட்டர் சர்வீஸ் பண்ணுவேன், பாலிஷ் போடுவேன், விளம்பரம் பண்ணுவேன். யூடியூப்லேயோ இல்லை வந்து இன்ஸ்டாவிலையோ இந்த வண்டி மாடல் இது அப்படின்னு சொல்லி விளம்பரத்தை பண்ணி விற்கிறதுக்கு முயற்சி பண்ணுவேன். 4 சாதி சனத்தை பார்க்கலாம், 4 கஸ்டமரை அட்டன் பண்ணலாம், தொழிலை மாற்றுவோம். சும்மா உட்காந்துக்கிட்டு எந்நேரமும் யூடியூப்பு யூடியூப்பு யூடியூப்புன்னா இது வந்து நான் எதுக்கு இதை சொல்கிறேன்னா, ஒரு நல்ல உதாரணத்தை சொல்கிறேன். ஒரு நடிகர்களே இன்னைக்கு பெரிய பெரிய நடிகர்கள், இப்போ ரம்யா கிருஷ்ணன் எடுத்துக்கோங்க, படையப்பா படத்தில் வருவாங்கல்ல, அவங்கெல்லாம் என்னதான் அவங்க படத்தில் நடித்தாலும், பாகுபலி நடித்தாங்க, அதுக்கப்புறம் இப்போ வரைக்கும் அவங்களுக்கு வந்து சினிமா வாய்ப்புங்கிறது கொஞ்சம் கம்மி தான். ஆனால் நல்ல நடிகை. அவங்களுக்கு இருக்கிற சொத்து மதிப்பு பெங்களூர்லேயே ஆந்திராவிலேயோ போட்டிருக்காங்க, எத்தனையோ கோடியாம், ஒரு 5000 கோடியோ 4000 கோடிக்கோ சொத்து இருக்குது அவங்களுக்கு. ஏன் நாகார்ஜுன் அவர் எடுத்துக்கோங்க, இப்போ குபேரா படம் வரப்போகுது பற்றியில, அதில் ஆடிஷனில் கலந்துக்கிட்டப்போ அவருடைய இது போட்டிருக்காங்க, 3050 கோடிக்கு அவருக்கு வந்து சொத்து மதிப்பு இருக்குதான். எதில் வந்துச்சு? சினிமாவில் நடிச்சு வந்துச்சா? கிடையாது. சினிமாவில் அவர் வந்து இதயத்தை கில்லாதே படத்தில் நடிக்கும் போதே, இதயத்தை திருடாதே கில்லாதேயா அந்த படம் நடிக்கும் போதே அவர் டாப் ஹீரோ. ஆந்திராவில் அவர் பெரிய தெலுங்குல முன்னணி நடிகர். அப்படிங்கும்போது அப்போவே அவர் வந்து காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளுங்கிற மாதிரி பணம் சேர்த்து பல பிஸ்னஸில் போட்டு டெவலப் ஆகி இன்னைக்கு அவர் ஒரு ஸ்டெடியான 3050 கோடிக்கு சொந்தக்காரர். ரம்யா கிருஷ்ணன், ரம்பா, தொடையழகி ரம்பான்னு சொல்லுவாங்க தெரியுமா, இது அவர் விஜய் கூட என்னவளே என்னவளே எங்கிருந்தாய் நீதான் அதில் வருவாங்க தெரியுமா? அந்த ரம்பா, அந்த ரம்பாவுக்கு பல கோடிக்கு அவங்க நினச்சா 10 படம் ஒரே டயத்தில் எடுக்கலாமா, ப்ரொடக்ஷன் புதுசாக போட்டு. அந்த அளவுக்கு சொத்து இருக்குதான். எல்லாமே பூரா வெளிநாட்டில் இருக்குது. அது பூரா எப்படி வந்துச்சு? பூரா உழைப்புனால அவங்க ஒரு தொழிலை பண்ணி முன்னேறி இருக்காங்க. நான் இது எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒருத்தவங்க ஒரு ஃபீல்டில் இருக்கும்போது இப்போ நல்ல பீக்கில் இருக்கும். இப்போ என்னைய வந்து யூடியூப்புடைய இளைய சூப்பர் ஸ்டார்னு எல்லாரும் சொல்கிறீங்க, சூர்யாவை நடமாடு நயன்தாராங்கிறீங்க. இது எத்தனை நாளைக்கு சொல்லுவீங்க? இந்த நாளடைவில் மாற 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 அவளை வந்து கட்டப்பை கருப்பி, சொட்டச்சி, புழுவெட்டு பூ அப்படின்னு சொல்லி என்னென்னமோ சொல்கிறீங்க. அதை மாதிரி என்னையும் தான் புரோக்கர், மாமா, என்னென்னமோ கூட்டி கொடுத்தவன் என்னென்னமோ சொல்கிறீங்க. நாளடைவில் என்ன ஆகும்? நம்ம நல்ல பேர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பாதிப்பாகும். ஒரு ஃபீல்டில் இருக்கோம். விராட் கோலி, ரோஹித் சர்மாவும் எதுக்காக ஓய்வு பெற்றாங்க டெஸ்ட்டு கிரிக்கெட்டில்? நல்ல நிலைமையில இருக்கும்போதே ஓய்வு அடைஞ்சிடணும். டோனி எதுக்காக விலகினார்? அவர்னால நினச்சா இப்போ கூட ஹெலிகாப்டர் ஷாட் அடிக்கிறாரு. அப்படி இருக்கும்போது அவரையும் விலகினார். ஒரு நல்ல ஒரு இதில் இருக்கும்போதே விலகிடணும். அதை மாதிரி தான் நானும் இப்போ சூர்யா வந்து யூடியூப் விட்டு விலகுறேன்னு சொல்லி எடுத்திருக்கிற முடிவு வரவேற்கத்தக்க முடிவு. நான் நல்ல பீக்கில் இருக்கும்போதே நான் ஒதுங்கிக்கிறேன். எனக்குன்னு சொல்லி இனிமேல் வீட்டு வேலையை பார்த்துக்கிட்டு சமையல் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு சமைச்சு போட்டுக்கிட்டு ஒரு நல்ல ஒரு பொண்டாட்டியா, கள்ள பொண்டாட்டியா இல்லாட்டினாலும் இனிமேல் நல்ல பொண்டாட்டியா வாழ பழகிக்கிறேன். நீங்களும் கள்ள புருஷன் கிடையாது இனிமேல் எனக்கு, நீங்கள் ஒரு நல்ல புருஷன். அதனால நம்ம ரெண்டு பேரும் வாழ்ந்து காட்டுவோம். வாழ்ந்து அதோட ஏதாவது ஒரு பிஸ்னஸ் வைப்போம். ஆட்டோ கன்சல்டிங்கில் இறங்குவோம். அது சக்ஸஸ் ஆகலைன்னா பழைய மாதிரி கருவாட்டு கடை வைப்போம், குழம்பு கடை வைப்போம். இந்த இப்போல்லாம் அந்த ஆட்டோக்காரன் ஒரு சேனல் பசங்க இன்ஸ்டாகிராமில் இருக்கானுங்க. வளர்த்தியா ஒருத்தன் ஜட வளர்த்த பையன் ஒருத்தன் இருப்பான், இன்னொரு பையன் ஆட்டோ ஓட்டுற பையன். ரெண்டு பேரும் சேர்ந்து கருவாடு பிஸ்னஸ் ராமேஸ்வரத்தில் கிடைக்கிற கருவாடை பேக் பண்ணி உலகத்தில் எல்லாத்துக்கும் அனுப்புகிறாங்க. இது போக வந்து அவங்க வீடியோவும் போடுறாங்க. ஆக வீடியோ போட்டுக்கிட்டு கருவாட்டு வியாபாரம் பார்க்குறாங்க. அதை மாதிரி ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு தொழில் கற்றுக்கிறணும். இப்போ எங்களுக்கு தொழில் தெரிஞ்ச தொழில் ஆட்டோ கன்சல்டிங். அதே மாதிரி அவளுக்கு மீன் குழம்பு, கருவாட்டு குழம்பு நல்லா வைப்பா. ஏன்னா கருவாடுன்னா ஞாபகத்துக்கு வர்றது சூர்யா தான், உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அதனால கருவாடு அவ கையால் வாங்கி சாப்பிட்றதுக்கு எம்புட்டோ பேர் தவமா தவம் இருக்கிறாங்க. அதே மாதிரி நம்மளும் போவோம், திருச்செந்தூர் போவோம், முருகனை கும்பிட்டுட்டு வந்து அப்படியே அங்கே போய் அந்த கடலில் போய் கான்ட்ராக்ட் பேசுவோம், இல்லை ராமேஸ்வரத்தில் கான்ட்ராக்ட் பேசுவோம், இல்லை வந்து வேற எந்த ஊர் எங்கெங்கே என்ன இருக்கோ அதை கான்ட்ராக்ட் பேசி அதை வந்து பேக் பண்ணி, இல்லைன்னா திருநெல்வேலிக்கு போவோம், அல்வா இருட்டு கடை அல்வா கடை ஓனர்கிட்ட பேரம் பேசுவோம், அங்கேருந்து பேக் பண்ணி அல்வாவை எல்லாத்துக்கும் சப்ளை பண்ணுவோம். இல்லை ஸ்ரீவில்லிபுத்தூர் போவோம், உன் புருஷனுக்கு பக்கத்தில் தான், சங்கரன் கோயிலுக்கு பக்கத்தில் தான் ஸ்ரீவில்லிபுத்தூர். பால்கோவா மொத்தம் ஏஜென்ட் எடுப்போம், பேக்கெட் போடுவோம். உன் புருஷனையும் கூட்டணி சேரு, அவருக்கு அங்கே ஒரு கடையை வச்சு கொடு. சிக்கா பாலா, இது சூர்யா பாலா பால்கோவா பண்ணைன்னு வையி, அங்கே வச்சு நீ வந்து ஒரு தொழிலை தொடங்கு. மதுரைக்கு வா, இருட்டுக்கடை அல்வா, சிக்கா சூர்யா இருட்டுக்கடை அல்வான்னு ஒரு கடையை போடு. இல்லையா கட்டப்பை கருவி கருவாட்டு குழம்பு கடைன்னு சொல்லி ஒரு கடையை போடு. இல்லை ஆட்டோ கன்சல்டிங் ஆஃபீஸு. உலகத்தில் எங்கே இருங்க, தெரியாதவனுக்கு தான். அதாவது தெரிஞ்சவனுக்கு தான் ஒரு தொழில், தெரியாதவனுக்கு 1000 தொழில். அதனால் நம்மளுக்கு எல்லா தொழிலும் தெரியும், A to Z. இல்லை நீங்களே சொல்லுங்கள், நாங்கள் என்ன தொழில் தொடங்கினா நல்லா போகும்னு. அந்த தொழிலை முயற்சி பண்ணி முன்னுக்கு வருவோம். தெரியாத தொழிலுக்கு போகிறதுக்கு தெரிஞ்ச தொழிலை பார்ப்போம். நான் என்ன சொல்கிறேன், உழைக்கணும்னு முடிவு எடுத்துட்டோம். இன்னமும் உட்காந்துக்கிட்டு அவள் அப்படி பேசினா, இவ இப்படி பேசினா, பரிமளா யாரு, சுமி யாரு, இந்த பேச்சே வேணாம். சுமியை இனிமேல் நான் கைகளை விட்டுட்டேங்கிறது உனக்கு தெரிஞ்சு போச்சு. முழுசாக உன் கூட தான் இனிமேல் இருக்கேங்கிறதும் புரிஞ்சு போச்சு. எதுக்கு தேவையில்லாமல் இன்னும் சுமி பரிமளா இவங்களையெல்லாம் விட்டு தள்ளு. யூடியூப் வேணாமா? வேணாம். யூடியூப்பில் உன்னால் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல, வீடியோ ஒழுங்காக போட முடியலை, நானே போட்டுக்கிறேன், எல்லாத்தையுமே என் தலையில் ஏற்றிக்கிறேன், பாரத்தை பூரா நான் சுமக்கிறேன். நீ வந்து ஏதோ ஒரு கடையை போடுவோம், வைப்போம், சம்பாதிப்போம். சம்பாதிக்கிற நேரம் சம்பாதிப்போம். இந்த நேரம் தான் நம்மளுக்கு சரியான டயம். என்ன நான் சொல்கிறது, என் தங்கச்சிக்கிட்ட கேட்டால் தான் கரெக்டாக வரும். நான் பேசுனதில் ஏதாவது தப்பு இருக்கா? இந்த நேரம் தான் கரெக்டான நேரம். ஒரு கடையை போட்டு உட்காந்தோமா, இல்லை வேணாங்க. நான் இன்னொன்று சொல்லவா, ரோட்டில் கூட உட்காந்து ஒரு இட்லி சட்டியும் ஒரு பணியார சட்டியும் வாங்கி தரேன். அழகாக பணியாரம் சுடு, உன் பணியாரம் ஃபேமஸாக விற்கும். நெய் பணியாரம், குழி பணியாரம், கார பணியாரம், எத்தனையோ வகை வகையாக பணியாரம் இருக்குது. பணியாரத்தை சுடு, வியாபாரம் பார்ப்போம். ஆப்பஞ்சூடு, வியாபாரம் பார்ப்போம். அதே மாதிரி இட்லி சுடு, தேங்காய் சட்னி, இந்த புதினா சட்னிலாம் சூப்பராக வைப்பேன். புது டிஷ்ஷை கொண்டு வருவோம். நல்லா இட்லி வச்சு மீன் குழம்பு தயார். எப்படி வந்து சென்னையில் அந்த அக்கா பேர் என்ன, ஒரு அக்கா வருமேங்க, நல்ல அக்கா பேர் சொர்ணா அக்கா மீன் கடையா, ஏதோ ஒரு அக்கா, அக்கா கடை அக்கா கடைன்னு சொல்லுவாங்க. அந்த அக்கா பேர் தெரியல, மெட்ராஸில் இருக்குது ஃபேமஸான சுந்தரி அக்கா, சாரி சுந்தரி அக்கா மீன் கடை, சுந்தரி அக்கா மீன் சாப்பாடு ஃபேமஸ். அதை மாதிரி இங்கே சூர்யா அக்கா மீன் சாப்பாடு அப்படின்னு சொல்லி, இல்லை சூர்யா அக்கா இட்லி மீன் குழம்பு கடைன்னு போடுவோம். ஏதாவது ஒரு வகையில் எங்கிட்டோ ஒன்றில் போவோம். ஏன்னா சும்மாவே உட்காந்துருந்தா சோம்பேறியாகவே கிடக்குறோம். அதாவது இந்த ஒரு இது பாட்டு கூட இருக்கே, தூங்காதே தம்பி தூங்காதே அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தூங்க வேணாம், இனிமேலாவது முழிப்போம். முழிச்சு காலாகாலத்தில் ஒரு வீடை கட்டு. எவன் என்னை அவமானப்படுத்தினாலோ, ஆடிக்காரு நீ வந்து உன்னை டிக்கியில் கூட ஏற்ற மாட்டேன்னு சொன்னாலோ, அதே ஆடிக்காரை நம்ம வாங்குகிறோம். இதே இந்த சமயநல்லூர் தாண்டி போனால் ஆடி ஷோரூமு கொட்டேஷனை வாங்குவோம். ஆடிக்காரை வாங்கிட்டு அதே பழனி பரிமளம் முன்னால் போய் நம்ம ரெண்டு பேரும் ஆடிக்காரில் நிற்போம். அவன் மூஞ்சியில் கரியை பூசுவோம். இந்த மாதிரி ஒரு லட்சியத்தை நீ எடு, அப்போத்தான் நீ வாழ்க்கையில் முன்னேற முடியும். சந்தேக புத்தியை விடு. ஏன்னா நான் உனக்கு உத்தம புருஷனாக வாழ பழகிட்டேன். ஒரு காலத்தில் கள்ள புருஷனாக இருந்தேன், இப்போ உனக்கு உத்தமனுக்கு உத்தமனா நல்லவனுக்கு நல்லவனா வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். என்னைய வந்து நயவஞ்சகனா நினைக்காத. உனக்கு கூடவே இருந்து உனக்கு எல்லா பிஸ்னஸ்லையும் நீ வந்து அரிசியை போடுறியா, நான் உளுந்த போடுறேன். நீ மாவை ஆட்டுறியா, நான் அள்ளி தர்றேன். இல்லை நான் மாவை ஆட்டுறேன், நீ அள்ளி போடு.
ஊற வைப்போம், நல்லபடியாக பிஸ்னஸை பார்ப்போம், இட்லி அவிப்போம், நல்ல மக்கள் முன்னால் போய் செல்வாக்காக வருவோம். பெரிய வந்து ஒரு ஸ்டார் ஹோட்டல் சின்ன கடையில் ஆரம்பிப்போம், பெட்டிக்கடை பிளாட்பார கடை மாதிரி ஆரம்பிப்போம். தள்ளு வண்டி கூட ரெடியாக இருக்குது. இந்தா எங்கள் வீட்டு பக்கம் போய் பேசினா ஒரு நாளைக்கு 200 ரூபா வாடகை தான். ஒரு தள்ளு வண்டியை பிடிப்போம், சாமானை பூரா அள்ளி போட்டு இட்லி சட்டியை வச்சு அவிப்போம், மக்களுக்கு சேவை பண்ணுவோம். ஒன்றும் ஓசியாக வேணாம். அடுத்தவன் 10 ரூபா இட்லி விற்கிறான்னா நம்ம 2 ரூபாய்க்கு விற்போம். 2 ரூபா இட்லின்னு சொல்லி ஃபேமஸ் ஆகும். இட்லினாலே நான் தாங்கிறது உலகத்துக்கே தெரியும். மாமாவோட இட்லி ஃபேமஸ், என் பேரையே போட்டு வைப்போம், மாமா இட்லி கடை அப்படிங்கும்போது அவன் இட்லி சாப்பிடவும் வருவான், என் இட்லியை பார்க்கவும் வருவான். ஆக ஒரே கல்ல 2 மாங்காய். அவன் இட்லியை பார்த்துக்கிட்டு இட்லி சாப்பிடுவான். அவனுக்கும் ஒரு சந்தோஷம், ஒரு கிளுகிழுப்பு, ஒரு கலகலப்பு. அப்படித்தான் லைஃப்பை வந்து ஒரு ஒரு காமெடியாகவே போயிடணுங்க. ஏன் இன்னும் என்னத்தை போட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு அவனை குறை சொல்லி இவனை குறை சொல்லி அவனை தூக்கி உள்ளே போடணும் இவளை தூக்கி உள்ளே போடணும், வேணாம். நம்ம வாழ்க்கை வாழ்கிறதுக்கு பிறப்பு ஒரு முறை, இறப்பு ஒரு முறை. அந்த ஒரு பிறப்புல நல்லபடியாக நேற்று என்ன நடந்துச்சுங்கிறத பார்க்காத, இன்னைக்கு என்ன இந்த நிமிஷ வாழ்க்கையை நல்லா வாழ்ந்துட்டு போ. நாளைக்கு நமக்கு நல்லா சிறப்பாக அமையும். என்ன மக்களே, நான் பேசுன ஏதாவது தப்பு இருக்கா? இதுதான் என் முடிவு. யாரை பற்றியும் நம்ம பேச வேணாம். நம்ம வேலையை நம்ம தொழிலை தொடங்குறோம், முன்னேறி காட்டுறோம். பணியார கடையா, இட்லி கடையா, கருவாட்டு கடையா, மீன் கடையா, இல்லை பார்சல் கருவாடா, இல்லை வேறு என்ன என்ன பிஸ்னஸ், ஆட்டோ கன்சல்ட்டிங்கா, டூ வீலரா, இல்லை கார் பிஸ்னஸா, என்னங்கிறத நீங்களே போடுங்க. நீங்கள் சொல்கிற பிஸ்னஸை ஒன்றை செலக்ட் பண்ணி அதில் ஓஹோன்னு வர்றதுக்கு நாங்கள் ரெடி. கமெண்டில் போடுறவங்க கரெக்டாக போடுங்க. தேவையில்லாமல் நீ அதை பண்ணு நீ இதை பண்ணு இந்த வேலையே வேணாம். எங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்கள். முடிஞ்சால் முதலீடு பண்ண நீங்கள் ரெடியாக வாங்க, உங்களையும் பார்ட்னராக சேர்த்துக்கிறோம். நாங்கள் அதில் வர்ற பங்கு தொகையும் உங்களுக்கு தர்றதுக்கு ரெடி. எத்தனையோ பேர் ஷேர் மார்க்கெட்டில் காசை போட்டு திடீர்னு முள் ஏறும், திடீர்னு இறங்கும், திடீர்னு கிராப்பு மேலே ஏறும், திடீர்னு இறங்கும். ஆனால் எங்ககிட்ட காசை கொடுத்தீங்கன்னா காசுக்கு கேரண்டி. உங்ககிட்ட கொடுத்த நீங்கள் எங்களுக்கு கொடுத்த பணம் கிணத்துல போட்ட கல்லோ இல்லை முதல வாயில் போன கரும்போ கிடையாது. அது கண்டிப்பாக திரும்பும். கண்டிப்பாக நாங்கள் வந்து வந்து உங்களுக்கு திருப்பி தருவோம். நம்பிக்கை இருக்கிறவங்க எங்கள் பின்னால் வாங்க. பாட்சாவா ஆண்டனியா நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. இந்த பாட்சாவை நம்பி வாங்க. உங்களை நான் பாதாளத்தில் தள்ள மாட்டேன், நல்ல ஒரு வழியை காட்டுவேன். சரியா? Welcome. என்ன தொழில் பண்ணணுங்கிறத முக்கியமாக சொல்லிக்கிறேன், கமாண்டில் போடுங்க. அதுபடி நம்ம தொழிலை தொடங்குவோம். இன்னைக்கு நீங்கள் என்ன தொழில் போடுறீங்கிறத பார்த்துட்டு தான் மத்தியானம் 2 மணி வீடியோ நான் போடுறதா வேணாமாங்கிறத முடிவெடுக்கணும். தேவையில்லாமல் பிரார்த்தர் தொழில், நீ வந்து ஆமணி வேணப்புடி, நீ வந்து 4 பிகரை ஏற்றிட்டு போ, ஐட்டத்தோட போ, நீ ஒரு ப்ரோ, இந்த மாதிரி ஏதாவது போட்டீங்க அதுக்கப்புறம் மத்தியான கமெண்ட் படிக்க மாட்டேன். கமெண்ட் பாக்ஸை 1 மணி நேரத்தில் மூடிடுவேன். கமெண்ட் பாக்ஸ் ஆன் பண்ணணுமா மூடணுமாங்கிறத உங்கள் கையில் தான் இருக்குது. கரெக்டாக கமெண்ட்டை போடு. இது விளையாட்டு காரியம் கிடையாது, சீரியஸாக பேசிக்கிட்டு இருக்கேன். ரைட்டா? பார்ப்போம். 2 மணிக்கு உங்களை நான் சந்திக்கிறேன். பாய்.